வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண்சேச திருச்சி ஹஜ்ரத் அப்லேயாரம் பாதுஷா நதர்வலி தர்கா வருகை. நேற்று டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை ஒன்பது மணியளவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் சோ ஜோ அருண் திருச்சி ஹஜ்ரத் அப்லேயாரம் பாதுஷா நதர்வலி தர்காவிற்கு வருகை புரிந்தார். உடன் சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் எம் எம் இறையன்பன் குத்தூஸ், ஆணையுறுப்பினர் நாகூர் ஏ ஹெச் நஜிமுத்தீன் ஆகியோர் வருகை புரிந்தனர். அவர்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட துணைத் தலைவரும் ஹஜ்ரத் அப்லேயாரம் பாதுஷா நதர்வலி தர்கா தலைமை அறங்காவலருமான ஹாபில் ஏ அல்லாபகஷ் தலைமையில் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. உடன் மாவட்ட செயலாளர் ஹாஜி ஜி ஹெச் ஹக்கீம், சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாநில துணைத் தலைவர் ஹாஜி எஸ் ஷேக் முகமது கவுஸ், எஸ் டி யு மாவட்ட பொருளாளர் ஜி ஹெச் சையது முஸ்தபா, தர்கா சதர் கலீபா சாஜாத், பரம்பரை ஆரிப், திமுக ஹமீதலி சேட் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.